எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. குரு பெயர்ச்சி கும்பம். சனி பகவானின் கடுமையான தாக்குதலால் குடும்பத்தில் நிம்மதியின்மை, தொழிலில் மந்த நிலை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போவது, சுகமின்மை, வீடு வண்டி வாகனங்களில் சிறு சிறு விபத்து மற்றும் விரைய செலவுகளும், தாயின் உடல்நலக்குறைவு மற்றும் தாய் வழி உறவுகளில் இணக்கமற்ற தன்மை, எதிர்பாராத விரைய செலவுகளால் மன உளைச்சல், தொழிலில் அல்லது வேலை செய்யும் இடங்களில் கெட்ட பெயர்கள் மற்றும் தொழில் விருத்தி இல்லாமல் தொழிலை மூடும் நிலை போன்றவற்றால் துன்ப நிலையில் இருப்பீர்கள். மே 14 வருகின்ற குரு பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையை வசந்த காலத்திற்கு திருப்பிவிடும் நல்ல திருப்புமுனையாக இருக்கப் போவது உறுதியாகும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் கைகூடும், குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளுடன் நல்லுறவு, மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல தேர்ச்சியும் மேல் படிப்புக்கு வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது. காதலில் வெற்றி களிப்பும் சமூகம் மற்றும் குடும்பங்களில் சுமூக உறவுகளால் மனமகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். தந்தையுடன் சுமூக உறவும் திடீர் அதிர்ஷ்டமானது உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டி உள்ளே வந்து செல்வ வளங்களை தர காத்து கொண்டு இருக்கிறது. நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். மூட வேண்டிய நிலையில் உள்ள தொழில் அமைப்பானது வெற்றிகரமாக செயல்பட்டு லாப மேன்மையை தரப்போகிறது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் மன உளைச்சல் காணாமல் போய்விடும். குடும்பத்துடன் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகும். கும்பராசி நண்பர்களுக்கு 99% சாதகமான பலன்களும் 1% மட்டுமே பாதகமான பலன்களையும் தர குரு காத்து கொண்டு இருக்கிறார் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.